ஜின் ஏதாவது இதே மாதிரி கிடைச்சதுன்னா நானும் வாங்கிட்டு போய் வீட்டில் வளர்ப்பேன் கண்டிப்பாக. ஸோ
படத்தில் வந்து மியூசிக்லாம் எந்த அளவுக்கு?
மியூசிக் சூப்பராக இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு.
கிராஃபிக்ஸ்லாம்?
கிராஃபிக்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அமேசிங்.
இந்த படம் வந்து பெரியவங்களுக்கான படமா, சின்னவங்க?
ஃபேமிலி மூவி, பெரியவங்களும் பார்க்கலாம், சின்னவங்களும் பார்க்கலாம், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் தைரியமாக எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கூட்டிகிட்டு வந்து பார்க்கலாம்.
எதை வச்சு சொல்லி தைரியம்னா என்ன மாதிரி தைரியம்? படம் பார்க்கறதுக்கு தைரியம் வேணுமா இல்லை உள்ள?
இந்த படத்தை பார்க்கறதுக்கு தைரியம் வேணும்.
அந்த படம் பார்க்கறதுக்கு தைரியம் வேணும்.
ஆமாம்,
மற்றபடி படம்லாம் ஓகே, கதை ஸ்டோரி
படம் ஸ்டோரி டெல்லிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட், ரொம்ப நல்லா இருந்துச்சு படம், அமேசிங்காக இருந்துச்சு.
உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா ட்ரெய்லர் பார்த்தோன்னே காஞ்சனா எஃபெக்ட்லாம் பயங்கரமாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்தேன். ஆனால் உள்ளே வந்து பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி ஆகிட்டேன். ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம my dear பூதம்லாம் பார்த்துருப்போம், அலாவுதீன் மூவி, அந்த பூதம்லாம் வந்துட்டு தலைவனே அப்படிலாம் சொல்லிட்டு நான் உங்கள் அடிமை, அந்த ஒரு ஃபீலில் கான்செப்டில் கொண்டு வருவாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்க்கும்போது பேய் பேய்ங்கிற மாதிரி தான் வரும். காமெடி ஜானர்லாம் பயங்கரமாக கொண்டுட்டு போயிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா பேயின்னு சொல்லி கடைசி ஒரு உருவத்தை காமிப்பாங்க பார்த்துக்கோங்க. ஐயோ நம்ம ஹல்குடா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோண ஆரம்பிச்சிரும். என்ன ஹல்கு வாங்க உட்காருங்க ரொம்ப நாளாச்சு பார்த்து அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஜானரில் கொண்டு போயிருப்பாங்க. செம்ம காமெடியாக இருக்கும், குழந்தைங்க பயங்கரமாக ரசிக்கலாம் உண்மையிலே. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து காமெடி அதிகமாக கொடுத்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். அது மட்டும் தான் எனக்குள்ள ஒரு ஃபீலாக இருந்தது. ஒரு 10 மினிட்ஸாவது காமெடியை கம்மி பண்ணியிருக்கலாம், ஏன் இவ்வளோ காமெடியை திணிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃப்லாம் பயங்கரமாக இருந்தது. அதுவும் ஹல்குக்கும் ஹல்குக்கும் சண்டைப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று வைக்காம விட்டுட்டாங்க, மிஸ் பண்ணிட்டாங்க. ஃபைனல் கிளைமேக்ஸ்லாம் வேற லெவலில் எதிர்பார்த்தா கடைசி சண்டையை போட்டு சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. ஆனால் நல்லா இருந்தது. ஒரு ஃபீல், பழைய படத்தோட அந்த ஒரு பூதத்தோட மூவி பார்த்த ஒரு ஃபீல் நல்லா இருந்தது.
சின்ன பசங்க
குழந்தைங்க கண்டிப்பாக வந்து பார்க்கலாம், ரசிக்கலாம். குழந்தைங்க எல்லாருமே பயங்கரமாக ரசிக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். நான் அதாவது ஒரு டெக்னிக்கலாக பார்த்தோன்னா தான் நிறைய இடத்துல லாஜிக் மிஸ்டேக்ஸ் நிறையா இருந்தது. நிறையா இடத்துல மிஸ்டேக்ஸ் நிறையா பார்த்து நம்மளே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கான்செப்ட் வாரியாக பார்க்கும்போது படம் ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். இப்போ லீவ் வேற முடிய போதில்ல, ஸோ ஃபேமிலியோட வந்து உட்காந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல மூவி தான்.
அது ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு ஃபுல் கதை ட்ரெய்லர் இருந்துச்சு. பட் படமாக பார்க்கும்போது அதை தாண்டி வேற ஒரு கதையும் உள்ளே இருக்குது. நம்மளுக்கு அந்த இது பார்த்த உடனே நம்ம அதே தான் வருதாங்கிற மாதிரி இல்லை, ஒரு வேற ஒரு கதையும் படத்தில் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே அவங்க ட்ரெய்லரில் கண்டிப்பாக ரிவீல் பண்ணல.
ஜின் வந்து ஒரு அருமையான மூவி. கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த வீக்கெண்ட் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணணும். சூப்பராக இருந்துச்சு.
இந்த படத்தில் வந்து மியூசிக்லாம்
மியூசிக் எல்லாமே வந்து ஒரு சில இடத்துல வந்து ஹாரராக வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த ஜின் ஃபைட் பண்ணும்போதும் சூப்பராக இருந்துச்சு. குட்டிமா சாங் வந்து வேற லெவல். அதுக்காகவே அந்த மூவி பார்க்கலாம்.
படத்தில் வந்து ஆர்ஆர் மியூசிக்கு மற்றபடி கிராஃபிக்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க?
கிராஃபிக்ஸ் வந்து ஓகே, நம்ம இந்த ஏஜில் பார்க்கும்போது ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் கிட்ஸ் வந்து பார்க்கும்போது ரொம்ப வந்து ஒரு வியப்பாக பார்ப்பாங்க. அவ்வளோ ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. நல்ல காமெடிக்காக வந்து ஃபேமிலி வரலாம். குழந்தைங்களாம் வந்து இந்த ஜின்காக வந்து பார்க்கலாம். மறக்காமல் எல்லாரும் வந்து பாருங்க.
ஹீரோ எப்படி நடிச்சிருக்காரு?
ஹீரோ mugen rao சார் சொல்லவே தேவையில்ல, சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலாக மைத்ரிக்கு அப்புறம் வந்து எனக்கு வந்து ரொம்ப இது ஃபேவரேட்டாக இருந்தது. நல்லா இருந்தது படம்.
ஹீரோயின்
ஹீரோயின் மேம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
படம் வந்து சின்ன பசங்களோட ஃபேமிலியோட பார்த்தா ஜாலியாக இருக்கும்.
ஃபேமிலியோட பார்க்கலாம், அப்படிக்கான ஒரு படம் தான்.
இந்த படம் வந்து பெரியவங்களுக்கானதா இல்லை சின்னவங்களுக்கானதா?
ரெண்டு பேருமே எப்படியும் அம்மா குழந்தைங்கள் கூட தான் வருவாங்க. அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க, குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க.
ஜின்னு படம் பார்த்தேன்.
ஜின் படம் பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு மூவி. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே முகம் சுளிக்காம ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருந்துச்சு. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு வீட்டுக்கு திரும்பி போகும்போது என்ன தேவை, ஹாப்பியாக இருக்கணும், நம்ம போட்ட காசு வந்து வேல்யூவாக இருக்கணும், அதுதானே முக்கியம். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு, வேல்யூபிளாகவும் இருந்துச்சு காசுக்கு.
படத்தில் எந்த அளவுக்கு கிராஃபிக்ஸ் இம்பார்ட்டன்ட் கொடுத்தாரு?
படத்தில்
கிராஃபிக்ஸு
விஎஃப்எக்ஸ் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ஜின் காமிச்சதாக இருக்கட்டும், அந்த ஃபைட்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கண்டிப்பாக இது வந்து ஆல் ஏஜஸ் குரூப் வந்து பிடிக்கும். ஸோ சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா ரசித்து பார்க்குற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் தான் jinn the pet.
மியூசிக்லாம்
Music wise எல்லாமே சூப்பர், சாங்ஸ் நல்லா இருந்துச்சு. மூவியில் இருக்கிற அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர், அந்த மியூசிக் வைஸ் சூப்பராக அதுவுமே நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு சீனுக்கு எமோஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸஸ்லாம் வந்து அருமையாக இருந்துச்சு.
அந்த குட்டிமா சாங் எந்த அளவுக்கு?
குட்டிமா சாங்கில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பேக்ரவுண்ட் அந்த சீனரிஸ் பிடிச்சிருந்தது. ரொம்ப அந்த கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த ஃப்ளவர்ஸாக இருக்கட்டும், அவங்க காமிச்சிருக்க அந்த கோரியோகிராஃபி எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இந்த படத்தில் வந்து photography, camera work
sorry, camera
எந்த அளவுக்கு
நல்லா இருக்குங்க. ரொம்ப குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இது வந்து டிஆர் பாலாவுடைய first movie Jinn the Pet. But ஆனால் ஃபர்ஸ்ட் மூவி மாதிரியே ஃபீல் தரல. குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது. ஒரு பெரிய மூவிஸ், நிறைய பெரிய பெரிய மூவிஸ் எடுக்கிற அந்த ஃபீல் தான் இருந்துச்சு எனக்கு.
ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ஜின்னோட கான்வர்சேஷன்ஸ் எல்லாமே ஓவராலாக நல்லா ஃபன்னாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஃபேமிலி, சில்ட்ரன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். மூவி
ஜின்னுன்ற ஒரு விஷயம் உண்மையான விஷயம்.
உண்மையாக இருந்தால் நல்லாயிருக்கும், நல்ல ஜின்னாக இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி இருக்குது. பட் கெட்ட ஜின்னாக இருந்தால் வேணாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ஓகே, சாங்ஸ்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
சாங்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. Mugen Rao sir கிராஃபிக்ஸ் ஓவராலே சூப்பராக இருந்துச்சு.
இந்த படத்தில் எந்த அளவுக்கு கிராஃபிக்ஸ்லாம்?
ஆக்சுவலி ஜின்னோட போர்ஷன்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த கான்வர்சேஷன்ஸாக இருக்கட்டும், அது ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், எல்லாமே ஓவரால் நல்லா இருந்துச்சு.
ஹீரோயின்
எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க அவங்கவுங்க போர்ஷன்ஸு.
படத்தில் வந்து எந்த அளவுக்கு
புரியல சார்.
பேக்ரவுண்ட் மியூசிக்கு, பேக்ரவுண்ட்
ஆ எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆக்சுவலி எனக்கு அவ்வளோவா அதை பற்றி ஐடியா இல்லை. ஸோ ஓவராலாக பார்த்த வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
இது ஜின் படம் பார்த்துட்டு வரேன். படத்தோட கதை என்னன்னா, ஹீரோ வந்து ஒரு பெட்டா ஒரு பேய், அதாவது ஒரு ஜின்னை வந்து ஒரு பெட்டா வந்து வீட்டில் கொண்டாந்து வளர்க்குறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 40-45 மினிட்ஸ் படம் நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் படம் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் உள்ள படமே ஆக்சுவலாக இவங்க நல்லா ட்ரிம் பண்ணி நல்லா ஃபாஸ்ட் பேஸாக கொடுத்துருந்தாங்கன்னா படம் ஃபார் பெட்டராக இருந்திருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு லேக் வந்து இந்த படத்தில் ஒரு மைனஸ் தோணுது. டேரக்டர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கடந்த ஒரு 15 வருஷம் 20 வருஷமாக வந்து ஏகப்பட்ட பேய் படங்கள் தமிழ் சினிமாவில் வந்துருச்சு. அப்படி இருந்துமே ஒரு வித்தியாசமான பேய் படம் வந்து அவர் கொடுத்தாருன்னா டேரக்டர் கண்டிப்பாக வந்து பாராட்டி தான் ஆகணும். செகண்ட் ஹாஃபில் படத்துக்கு ஒரு மெயின் மைனஸ் என்னென்னா, இந்த கிராஃபிக்ஸ் வந்து ஒரு வேளை பட்ஜெட் இஷ்யூவாக இருக்குமோ என்னமோ தெரில. கிராஃபிக்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு பழைய ஸ்டைலில் இருக்குது. நம்மளுக்கு என்னென்னா திடீர்னு my dear குட்டிச்சாத்தான் அந்த காலகட்டத்தில் உள்ள கிராஃபிக்ஸோட ஃபீல் வந்துருச்சு இந்த படத்தை பார்க்கும்போது. ஸோ நம்மளால் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ஒரு கனெக்ட் ஆகி பார்க்க முடியல. அதே மாதிரி குழந்தைங்களுக்காக எடுத்தாங்கன்னு பார்த்தா அந்த கதை வந்து குழந்தைங்களுக்கான ஒரு கதையும் கிடையாது. ஸோ அவங்களாலையும் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இந்த படத்தில் வந்து ஒரு மைனஸாக வருது. கண்டிப்பாக அந்த டேரக்டருக்கு சரக்கு இருக்குன்னு தெரியுது. நெக்ஸ்ட் படம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் அவர் கரெக்ட் பண்ணுறாருன்னா வேறு ரேஞ்ச் படம் கண்டிப்பாக அவரால் கொடுக்க முடியும். எண்டு கிளைமேக்ஸில் வந்து குட்டிமான்னு சொல்லிட்டு ஒரு சாங் கோரியோகிராஃபி சாங்கு எல்லாமே வேறு ரேஞ்சில் இருக்குது. அது வந்து அந்த பாட்டை வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லணும். ஏன்னா எண்டு கிரெடிட்ஸில் போட்டு விட்ருக்காங்க. படத்துக்குள்ளே எங்கேயாவது போட்டிருந்தாங்கன்னா படத்தையே அந்த பாட்டு தூக்கியிருக்கும். அந்த அளவுக்கு செம்ம ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு சாங்கு. இன்ஃபேக்ட் இந்த படம் வந்து நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப் லேகெல்லாம் ஆகி வெளில வரும்போது ஓரளவுக்கு எனர்ஜி கொடுத்துச்சுன்னா அந்த பாட்டு கொடுத்த எனர்ஜி தான் வந்து படத்தை வந்து கொஞ்சம் ஒரு பெட்டரான ஃபீலில் வந்து ஆடியன்ஸை வெளில வரும்போது கொடுக்குது. அந்த பாட்டு ஆனால் அவங்க வந்து வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லணும். படத்தில் காமெடி சீக்வன்ஸ் பாலசரவணன் நிறைய பண்ணியிருக்காரு. அந்த காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்டு பஞ்சஸ் ரொம்ப நல்லா டேரக்டர் கொடுத்துருக்காரு. பட் அது முன்னாடி வரக்கூடிய டைலாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கிரிஞ்சு ஃபீல் லைட்டாக கொடுக்குது. அதை கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தா பெட்டராக இருந்திருக்கும்.